வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்காலத்தில் எப்படியான செயற்திட்டங்களை மேற்கொள்ள போகிறார், அல்லது வந்து அர்ச்சுனா அவர்கள் கூறியது போன்று அவர் தமிழ் மக்களுக்கு என்னதான் செய்தார், அவர்களால் என்னதான் செய்ய முடியும், அல்லது அவர் ஒரு போலி என்கின்ற இப்படி பலவிதமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அர்ச்சுனா அவர்கள் அதிரடியாக அல்லது இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அல்லது தமிழ் அரசியல்வாதிகள் வியக்கத்தக்கதாக பல கருத்துக்களை அல்லது ஆதாரத்துடன் பல விடயங்களை வெளிக்கொண்டு வந்த சம்பவங்களை கூட பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்போ நான் தான் சாவச்சேரி எம்எஸ் எனக்கு ஆக்ஷன் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க ஐயா, மாறி ட்ரக் ஏற்றிட்டோம், இந்த பிள்ளைக்கு எல்லாம் வாயெல்லாம் வீங்கி கொண்டு வந்தது. இப்போ ரிப்போர்ட்டில் ஓகே, பட் பிள்ளை ட்ரக் பிள்ளையார் ஏற்றி போட்ட மாதிரி எனக்கு விளங்கிட்டு எக்ஸ்பயர் ட்ரக் ஓடி எனக்கு இன்கொயரி செய்யுங்க சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தால் நான் சொல்லுவேன், நீங்கள் இதை எனக்கு இன்ரைட்டிங்கில் எழுதி தாங்க. ஆனால் சாவச்சேரி எம்எஸ் கேட்க நான் முதல் ஃபஸ்ட்டாக கேட்கிறேன். அதான் நான் விட்ட போல உடனே ஓட்டு கோல் அடிச்சு சொல்லுவேன், பிஎஸ்டி எனக்கு அனுப்பு. சரிதானே? இரண்டாவது அங்கே மாற்றி வெட்டி எழுதிருக்கணும் தானே. இந்த வேலை செய்கிற பிள்ளைகிட்ட சொல்லுவேன், பிஎஸ்டியை ஃபோட்டோ காப்பி அடித்து நான் வச்சிருவேன். அது வரைக்கும் கிளாக் பண்ணப்பட்ட பிஎஸ்டி அப்படியே வச்சிருவேன். பிஎஸ்டி திருப்பி அனுப்புவேன். அங்கே அனுப்பி கூட அங்கே இருக்க நர்ஸ் டாக்டருக்கு எடுத்தோன்னு பேசக்கூடாது தானே, பாவம் தானே. அங்கே இருக்க அட்டெண்டர் ஃபர்ஸ்ட்டாக கூப்பிடுவேன். கூப்பிட்டு சொல்றேன், இன்றைக்கு இந்த பிள்ளைக்கு ட்ரக் ஏற்றப்பட்டதை நீங்கள் கண்டனீங்களா இல்லையா? கண்டனான ஐயா, இந்த ட்ரக்கை நர்ஸ் தான் ஏற்றணும். எந்த நர்ஸ் ஏற்றினவா? இவ தான் ஏற்றணும். நர்ஸை கூப்பிடுவேன், அம்மா இங்கே வாங்க, இந்த ட்ரக்கை நீங்கள் அனுப்பிங்க ஏற்றினீங்களா இல்லையா? அந்த நர்ஸ் சொல்லுவா, ஓம் ஐயா, இதை டாக்டர் எழுதியிருந்தார் பிஎஸ்டியில், அதை நான் எழுதினேன். அதுக்கு பிறகுதானம்மா நான் டாக்டரை கூப்பிட்டேன், தம்பி இங்கே வாப்பு, ட்ரக் மாறி எழுதிட்டியா, என்ன நடந்தது, இப்படி எழுதினியாண்டு. அதுக்கப்புறம் சொன்னேன், இல்லை நான் கன்சல்டன்ட் கால் பண்ணி சொன்னேன்னா கன்சல்டன்ட் ஹாஸ்பிட்டலில் நிற்கல, அவள் வீட்டை நின்று கொண்டு சொன்னவா இந்த ட்ரக்கை போடுவோம். இப்போ எங்கே பிரச்சனை?
அதுல வந்து ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு வந்து நாங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கின்ற காணொலியை கூட அவதானிக்கக்கூடிய இன்றைய இதுல வந்து எத்தனை வகையான ஊழல்களை இன்றைக்கு அச்சமில்லாம துணிஞ்சு வெளிக்கொண்டு வர்ற ஒருவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்திருக்கிறார்.
அதுக்கப்புறம் அடிப்பேன் கடிதம், இன்றைக்கு நீங்கள் டியூட்டி ஹவர்ஸில் வீட்டை இல்லை, ஹாஸ்பிட்டலில் இல்லை. ரெண்டாவது ஓவர் the phone install பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி அடித்த கடிதம் சாவச்சேரியில் இருக்கு. சரிதானே? டியூட்டி ஹவர்ஸ்ல இல்லை.
எப்படி இதே மாதிரி இஷ்யூஸ் வந்து
கேளுங்கம்மா, கேளுங்க பாருங்க. அதுக்கு பிறகு இவ டப்பன் என்ன செய்வா, நான் அடுத்த கடிதத்தோட ஓடி போவா ஜிஎம்ஓஏ செக்ரட்டரி. என்ன இவர் பர்சனலாக அட்டாக் பண்ற, நான் ஒரு கன்சல்டன்ட் வார டைம் போகிற டைம் கேட்கிறேன். ஒரு டாக்டருக்கு வந்து இப்படி அவமானப்படுத்தி இந்த வேலையை ஒண்ணுமா கடிதம் இல்லாமல் அடிபட்டு ஜிஎம்ஓ செக்ரட்டரியும் பிரசிடென்ட்டும் வருவி நம்ம என்ன வந்து, எக்ஸ்கியூஸ் மீ, ஜிஎம்ஓ செக்ரட்டரி வந்துருக்கிறோம் சொல்லிட்டு நீங்கள் இப்படி டாக்டரால பர்சனலாக ரிவெஞ்ச் பண்றீங்க, ஒரு லேடி டாக்டருக்கு வந்து கடிதம் அடிச்சிருக்கீங்க இல்லைன்னு சொல்லி நீங்கள் அவ பர்சனலாக ரிவெஞ்ச் பண்றீங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அங்கே காக்கா அங்கே கத்துது, நான் இங்கே ஊச்சா போயிருக்கு, அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு டாக்டரை போய் இப்படி பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு கேட்கணும்.
அப்ப நான் என்ன சொல்றேன், தம்பி நீங்களா போயிட்டீங்கன்னா இல்லை, நானும் அனுப்பினேன்டா காயத்தோட தான் வெளியே போயிட்டேன். அப்படிதான் நடந்தது ஹாஸ்பிட்டல்ல.
என்னன்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற எந்த ஒரு அரசியல்வாதியும் இதுவரைக்கும் கொண்டு வராத பல ஊழல்களை அம்பலப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார்.
இங்கே யாழ்ப்பாணத்துல இல்லை எல்லா இடங்களும் டிரெக்டர் மாதிரி என்ன செய்யறேன்னு தெரியுமே. கால் பண்ற நேரம் கன்சர்ன் நீங்கள் இல்லையா ஹாஸ்பிட்டல்ல ஒரு சின்ன இஷ்யூ கொண்டு வந்திருக்கு, டப்புன்னு வாங்க, வந்துட்டு கேண்டீனுக்கு சாப்பிட போகணுன்ட்டு டப்புன்னு இங்கே போட்டுக்கு போங்க, நான் அதை பேஷண்டோட வச்சு சமாளிச்சுக்கிறேன். பேஷண்ட் எடுத்துருவேன் நான் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த ரூமுக்கு எடுத்து ஜென்டில்மேன் மாதிரியே கதைப்பேன். என்ன மாதிரி நீங்கள் போய் கன்சல்டன்ட் இல்லையா, அப்படியா அப்படியா இல்லை இல்லை கன்சல்டன் விடக்கூடாது, பொறுங்க பாருங்க, போட்டு கடிப்பேன் மண்டு போட்டு மற்ற பக்கத்தால் போன வைக்கப்பேன். அங்கே கன்சல்டன்ட் நிற்கிறா அவ அங்கே அவ அங்கே நிற்பா வெயிட்.
இல்லை, இந்த
அப்போ சொல்லுவேன், அவ வந்து சாப்பிட போனான், சாப்பிட போகிற நேரத்தில் இது ஒப்பலை நடந்துட்டு இனிமே இப்படி நடக்காம நீங்கள் இப்படிதான் இங்கே இல்லை இது நான் ரியலாக பிரச்சனை பிடிக்க படிக்கிறதான் பிரச்சனை வந்தது.
ஆனால் இதுல வந்து இன்னொரு சந்தேகம் மக்கள் மத்தியில எழுந்திருக்கிறேன்னு சொன்னால், அர்ச்சுனா அவர்கள் இப்படி இந்த ஊழல் சம்பவங்களை வெளியிடுகிறார்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவருக்கு பின்னுக்கு ஏதாவது பின்னணி இருக்கிறதா அல்லது இவர் வந்து ஒரு தூண்டுதலின் அடிப்படையில செயற்பட்டு கொண்டிருக்கிறாரா என்கின்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. சரி, இந்த விஷயம் எந்த அளவுல உண்மை பொய் என்ற விஷயத்தை நான் சொல்ல வரையில. ஆனால் இந்த ஊழல்களை வெளிப்படுத்தினவராக அல்லது வெளிப்படுத்தி கொண்டிருப்பதாக இனிவரும் காலங்களிலே பல ஊழல்கள் இந்த மண்ணில இடம்பெறாத வண்ணம் பார்த்து கொள்பவராக தான் இருப்பேன் என்கின்ற ஒரு விஷயத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்த விஷயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நீங்கள் ஒரு பிரச்சனை நேரம் டிரெக்டருக்கு தானே இன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு முதுகெலும்புள்ள டிரெக்டர் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் காட்டுங்க. இது வரைக்கும் வைஷால் நீண்ட கையை தூக்கி வெட்டினவங்க யார் ஆக்ஷன் எடுத்தது?
மக்கள் படுகின்ற அந்த துன்ப துயரங்கள், அதிலும் குறிப்பாக இந்த ஊழல் மோசடிகள் தொடர்பாக அரச திணைக்களங்கள்ல அல்லது அரச நிறுவனங்கள்ல இடம்பெற்று வருகின்ற இப்படியான, அதாவது மக்களுக்கு எதிராக அல்லது நோயாளிகளுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அநீதிக்கு எதிராக அல்லது அநீதிகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நபராக நாடாளுமன்ற உறுப்பினர் மாற்றப்பட்டிருக்கிறார்.
எத்தனை பேஷண்ட்டை செக்யூரிட்டி கார்டு போட்டு இந்த இடத்துல போட்டு அடிச்சவங்க.
இல்லை, சேம் இஷ்யூ தான் இந்த மன்னார்ல சிந்துஜாட கேஸும்.
எஸ், சிந்துஜான கேஸ். அன்றைக்கு நான் இருந்திருந்தா மன்னார் ஹாஸ்பிட்டலில் நான் ஹாஸ்பிட்டல் குவார்டர்ஸ் தான் இருந்திருப்பேன். அது எந்த பாலிசி சரிதானே? ஹாஸ்பிட்டல் குவார்டர்ஸ் இருந்திருப்பேன். அன்றைக்கு டெத் எனக்கு டெத் என்றால் அதுக்கெல்லாம் ப்ரொசீஜர் இருக்குது, சர்க்குலர்ஸ் இருக்குது. டெத் என்றால் பிஎஸ்டி அனுப்பப்படணும் படாருண்டு டிரெக்டருக்கு உடனே டெத் என்றால் ஓவர் the phone inform பண்ணணும். இரவு 2 மணிக்கு டெத்தா 3 மணிக்கு டெத்தா ஓவர் the phone inform பண்ணிடுவோம். நீங்கள் குவார்டர்ஸ்ல இருந்தால் நான் 10 நிமிஷம் வாங்கி ஆஃபீஸுக்கு வந்துடுவேன், நேராக போட்டுக்கே போயிருப்பேன். ஸோ இப்போ பிஎஸ்டி கொண்டு வாங்க.
முதலாவதா பிஎஸ்டியை கொண்டு வந்து கேட்பேன். பிஎஸ்டியை ப்ரிசர்வ் பண்ணணும் மட்டும் சர்க்குலர்லேயே இருக்கு. ஃபோட்டோ காப்பி அடிச்சு இந்த டெஸ்க்கு இந்த பர்சனல் லோக்கரில் போட்டிருப்பேன் பிஎஸ்டி. என்ன நீங்கள் என்ன செய்யலாது? என்ன செய்யலாது? ஓட்ட பண்ணல, சரிதானே? அதுக்கு பிறகு அண்டு இருந்த டாக்டர்ஸ் அவ்வளோ எப்படி 9 மணிக்கே சமன் பண்ணியிருப்பேன் வாங்க. அண்டு டியூட்டியில் இல்லாத அவ்வளோ பேருக்கும் அடிச்சிருப்பேன் டிஓபி, வெக்கேஷன் ஆஃப் போஸ்ட். டியூட்டியில் இல்லை தானே நீங்கள்? இல்லை. அதுக்கு பிறகு இந்த டெத்தை நான் ஒரு நியாயமான விதத்தில் இன்கொயரி பண்ணியிருப்பேன். டாக்டர்ஸையும் பாதிக்கக்கூடாது, பேஷண்ட்டும் பாதிக்கக்கூடாது. அன்றைக்கு இரவு 12 மணிக்கு பார்த்த டாக்டர் அன்றைக்கு இல்லையோ அவருக்கு அண்டு விஓபி.
இதுல இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இன்றைக்கு பல அரசியல்வாதிகள், அரசியல் என்றால் உங்களுக்கு தெரியும், அதுல எத்தனையோ வலிகளை சுமந்தவர்களாக இந்த அரசியலை வந்து முன்னெடுத்து போய்க்கல பல விமர்சனங்கள் வரும், எதிர்ப்புகள் வரும், இப்படியெல்லாம் பலவிதமான முரண்பாடுகள் அல்லது முரண்பட்ட கருத்துக்கள்லாம் வரும். ஆனால் அதனையும் தாண்டி கடக்க வேண்டியதுதான் உண்மையான நேர்மையான மக்களுக்கான ஒரு அரசியலை செய்கின்ற அரசியல்வாதியினுடைய உண்மையான குறிக்கோளாகவும் இருக்கிறது.
இதுவரை காலமே யாருமே கதைக்காத ஒரு விடயத்தை வைத்தியனாக நான் கதைத்த போது பொதுமக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள், பொதுமக்கள் அதனை பின்பற்றினார்கள், அதை பின்வழியில் நின்றார்கள் என்பதுதான் உண்மை.
இருந்த போதிலும் இந்த அரசியல் எந்த அளவுக்கு பயணி, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த அளவுக்கு தன்னுடைய அரசியலை நகர்த்துவார் என்கிற சந்தேகமும் மக்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட அத்தனையும் கடந்து நான் ஒரு தனி மனிதனாக இருந்து கொண்டு பல துரோகங்களையும் தாண்டித்தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறேன் என்ற விஷயத்தை கூட அவர் சொன்னதையும் கூட நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
எல்லா டாக்டர்ஸும் நிக்கிற மாட்டு ஒவ்வொரு நாளும் டிரெக்டர் ஓடி ஓடி போய் பார்த்துட்டு இருக்கல தானே. அண்டவர் இல்லையா, விட்னஸோட இருக்கா, நாலு விட்னஸோட எழுதி வச்சிருப்பேன் ஒரு கடிதம் ஒன்று இன்றைக்கு வரைக்கும் கேளுண்டு அண்ட் அடிச்சிருப்பேன் பிஓபி. இந்த விஓபி அந்த அடுத்த நாள் காலம் 8 மணிக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பேன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு. சரியா? 3 மந்த்ஸுக்கு இவைக்கு அப்பீல் பண்றதுக்கு ஏழு. இவ என்ன செய்யலாம், 3 மந்த்ஸுக்கு உள்ள இவ அப்பீல் பண்ணி நான் நின்று நான் ப்ரூவ் பண்ணலாம். அது என்ன பக்கம் நியாயம் இருக்கு தானே வேணும். தச்சை ப்ரூவ் எங்கே குவார்டர்ஸ்ல நித்திரோண்டு ஒன்று. சரி, இவ 3 மந்த்துக்கு ப்ரூவ் பண்ணலாம். 3 மந்த்துக்கு ப்ரூவ் என்னன்னா இவைக்கு 3 இயர்ஸ்க்கு திருப்பி ஒர்க் பண்ணவே இல்லாது. அதுதான் சரியான ப்ரொசீஜர். அம்மா ஒரு நாள் ஒரு ஆளுக்கு செய்தா அது நடக்காது. எந்த ஹாஸ்பிட்டல் ரெண்டு வரைக்கும் இப்ப நடந்திருக்கு அப்படி என்றால் 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து இந்த வரைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் கூட விடையில்லை. அண்டே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலுக்கு, மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் சொல்லி டெம்பரரியாக அவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிப்பேன். எங்கேயுமே வேலை செய்யலாது. 3 மாதத்துக்கு உடனே ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணியிருப்பேன், விட்னஸ் அவ்வளோ எழுதி எடுத்திருப்பேன். சரிதானே? அதுக்கு பிறகு அதோட இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன் மினிஸ்ட்ரிக்கு, ஃபார்மல் இன்கொயரிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. அடுத்த கிழமையே ஃபார்மல் இன்கொயரிக்கு ஆகல் வந்துருக்கேன். ஃபார்மல் இன்கொயரி ரிப்போர்ட் வந்துருக்கு. அதுக்கு பிறகு பேஷண்டோட வேணுமெண்டா நெகோஷியேட் பண்ணலாம். ஒரு டாக்டர் உண்மையாவே ஏழாத்துல படுத்துட்டாருன்னா டெத் ஒன்று நடந்துட்டு இருக்கு, இனி இதை நான் காப்பாற்றல, அது உங்களுக்கு விருப்பமா இந்த டாக்டருக்கு ஹெல்ப் பண்றது, அங்கதான் நெகோஷியேட் பண்ணணும். அதை நீங்க சரியான ஆக்ஷன் எடுத்துட்டு தானம்மா நெகோஷியேட் பண்ணணும். அதை விட்டுட்டு எந்த பேஷண்ட் வந்தாலும் என்ன பற்றி இந்த ஹாஸ்பிட்டல்ல கேட்கலாம். ஏனென்றால் நான் அந்த நேரம் முள்ளிவாய்க்கால ரவுண்ட்ஸ் இதுக்குள்ளாலையும் இதுக்குள்ளாலையும் போய் அப்படி குனிஞ்சு குனிஞ்சு விட்டு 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 கொண்டு அங்க பேஷண்ட் பார்க்கணான்னு நியாயம் சொல்ல கூடாது.
இதுல இன்னும் பல அரசியல்வாதிகள் சொல்கிறார்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் அவருக்கு எத்தனை தேவைப்பாடுகள் இருக்கும், ஆனால் அத்தனையும் விடுத்து இவர் தொடர்ச்சியாக இந்த யூடியூபர்ஸ்களுக்கு தன்னுடைய யூடியூப்ல வந்து அதாவது பதிவிட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு வேலை இல்லையா என்கின்ற ஒரு வகையான கேள்வியும் பலர் மத்தியில எழுந்திருக்கிறது. ஆனால் அவர் எத்தனையும் கடந்து இப்படியான செவிகளை கொடுத்தும் கூட தன்னுடைய பணிகளை செய்து வருகிறார் என்றதைத்தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக இன்றைக்கு அவருடைய பல சம்பவங்களை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்த போதிலும் அவர் எந்த அளவில் அந்த தேர்தல் காலங்களுக்கு பின்னரான காலப்பகுதியில் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இறங்கி வேலை செய்தார் அல்ல மக்களுடைய குறை நிறைகளை கேட்டறிந்தார் என்கின்ற விஷயம் தொடர்பாக நான் சொல்ல வரையில்லை. ஆனால் அதற்கு பதிலளிக்க வேண்டியவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தான் இருக்கிறார். ஏன்னு சொல்லி சொன்னால் அது அவருடைய பொறுப்பு. ஆனால் அவர் வெளியிட்ட கருத்தையும் ஆனால் மக்கள் மத்தியில இருக்கின்ற ஐயப்பாடுகள் தொடர்பாகவும் மக்களுடைய சந்தேகம் தொடர்பாகவும் தான் இந்த தொகுப்புல வந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஏன் சாவச்சேரியில் இன்றைக்கும் அன்றைக்கு விஎம்கே கடைக்கு முன்னம் வேலை செய்த சனமோடு இந்த டாக்டர் நீங்க இப்ப வேலை செஞ்சா காணும்ன்றது ஏன்? ஏனென்றா நான் இந்த ஸ்டாஃபையும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்கு தான் உங்களுக்கு வேணும் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சம்பந்தம் நாலேஜ் வந்துருக்கும். அதுக்கு பிறகு இது ஒரு நல்ல பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இல்லையா? இந்த ஸ்டாஃபுக்கு குவார்டர்ஸ் இல்லையா? அப்படின்னா குவார்டர்ஸ் அண்டே முழுக்க செய்து கொடுத்துருப்பேன். அடிபட்டு பிரச்சனைப்பட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு சனத்திட்ட காசு எடுத்து குவார்டர்ஸ்ல ஃபுல் ஃபெசிலிட்டி செய்து கொடுத்துருப்பேன். அவங்க ஏன் வெளியே போறாங்க? இரவு சாப்பிட்றதுக்கு இடம் இருக்காது. அப்ப இந்த மெஸ்ஸை கட்டி கொடுத்துருப்பேன் நான். ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும். சும்மா ஒரு டாக்டர் சும்மா இருந்து கொண்டு இப்படியே இருக்கல கல் மாதிரி ரூமுக்குள்ள பேஷண்ட் பெறணும்னு பார்த்துக்கணும். ஒரு டிவி இருக்கணும், ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கணும், ஒரு ஃபேன் இருக்கணும். பேசிக் தானே இது. எல்லா ரூமுகளையும் போட்டு கொடுத்துருப்பேன் நான். இந்த ஸ்டாஃபையும் பார்த்தபடியாக தான் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்றது என்னென்னா, நீங்க உங்களோட ஸ்டாஃபை எவ்வளவு எவ்வளவு விரும்புறீங்களோ அதே லவ் தான் உங்களோட ஸ்டாஃப் போய் பேஷனை கேர் பண்ணணும். நான் அவ்வளவு ஸ்டாஃபையும் அப்படித்தான் சந்தோஷமா வச்சிருந்தேன். ஆனா ஒன்று ரெண்டு பேரால தான் இந்த சாவச்சேரி பிரச்சனை ஈகோவால அந்த சாவச்சேரி பிரச்சனை கிளம்பினார். மற்றபடி அந்த டாக்டர்ஸ் 25 பேர்லையும் 19 பேர் 18 பேர் பொண்ணோட கதைக்கிறார். அதான் ரியாலிட்டி. சரி, இப்போ உங்களுக்கு சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் போய் இன்ஃபார்ம் பண்ணினா டிரெக்டர் ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா? சரியா? அந்த ஏன் டிரெக்டர் ஆக்ஷன் எடுக்கிற இல்லையா காரணம் என்னடா, ஜிஎம்ஓயை ஸ்ட்ரைக் பண்ணும். சாவச்சேரியில் நாள் கணக்காக ஸ்ட்ரைக் பண்ணாதானே 3 நாள். அப்ப அந்த எம்எஸ்க்கு என்ன நடக்கும்? திருப்பி மினிஸ்ட்ரிக்கு வித்ட்ரா பண்ணுவாங்க. மினிஸ்ட்ரி டிரெக்டருக்கு எதிராக இன்கொயரி போட்டு என்ன மாதிரி வேலையை விட்டுன்னு திறக்கலாம்.
இப்ப என்ன வேலையை விட்டு திரத்தினபடியா இப்ப சொல்லுங்க, எந்த டிரெக்டராவது உண்மையா கதைச்சு ஒழுங்கா இருக்க விரும்புவாரா?
இது என்னுடைய கருத்தல்ல, இது மக்களுடைய கருத்து, மக்கள் மத்தியில இருந்து எழுப்பப்படுகின்ற கேள்விகளுக்கான கருத்து, இது பொதுவான கேள்வியாக இருக்கிறது. சரி, இருந்த போதிலும் அவர் தன்னுடைய பயணம் என்றது தொடர்ச்சியாக மக்களுக்கான பயணமாக இருக்கும் என்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார். நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.